ஸ்ரீ மாத்ரே நமக. ஸ்ரீ டிவி நேயர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கம். மத்திய பிரதேச மாநிலத்தில் உள்ள மிகவும் புகழ்பெற்ற நகரமான உஜ்ஜயினியில நம் சக்தி பீட பயணத்தை மேற்கொண்டுள்ளோம். மோக்ஷபுரியில் ஒன்றாக போற்றப்படும் உஜ்ஜயினி ஆதி காலத்துல அவந்தி என்ற பெயரில மால்வ நாட்டின் தலைநகராக விளங்கியது. நம் காஞ்சிபுரத்தை போல இது ஒரு கோவில் நகரம். இந்நகரில் எழுந்தருளி இருக்கும் அன்னையின் சக்தி பீடமான ஹர்சித்தி மாதா கோவில நாம தரிசிக்க உள்ளோம். இந்த தலத்துல பார்வதி தேவியின் முழங்கை விழுந்ததாக புராணங்கள் தெரிவிக்கிறது. இங்கே வீற்றிருக்கும் பைரவர் கார்கோடேஸ்வரர், தீர்த்தம் அக்னி தீர்த்தம். நம் பாரத நாட்டின் மிகவும் பழமையான நகரங்களில் ஒன்று உஜ்ஜயினி. திரிபுர அரக்கர்களை சிவபெருமான் வெற்றி கொண்ட இடம் புனிதமான உஜ்ஜயினி என்று கூறப்படுகிறது. 12 ஜோதிர்லிங்கங்களில் ஒன்றாக போற்றப்படும் மகா காளேஸ்வரர் எழுந்தருளி இருக்கும் தலம் இது. அமிர்தம் சிந்திய 4 நகரங்களில் ஒன்றாக உஜ்ஜயினி கருதப்படுகிறது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பமேளா இங்கு விமர்சையாக நடத்தப்படுகிறது. பல மன்னர்கள் தலைநகராக கொண்டு ஆட்சி செய்த இடம். ராமாயணம் மற்றும் மகாபாரத காலத்திலேயே இந்நகரின் சிறப்பு பற்றி கூறப்பட்டிருக்கிறது. கிருஷ்ணரும் பலராமரும் உஜ்ஜயினியில் சாந்திபனி முனிவரின் ஆசிரமத்துல தங்கி அவரிடம் கல்வி கற்றதாக பாகவத புராணம் கூறுகிறது. மகாபாரதத்தில் அவந்தி இளவரசன் கௌரவர்கள் பக்கம் நின்று யுத்தம் புரிந்தான் என்று எடுத்துரைக்கிறது. இந்நகரில் ஓடும் சிப்ரா நதி கங்கையை போன்று பல பெருமையை தாங்கி உள்ளது என்று அக்னி புராணம் கூறுகிறது. ராமாயண காலத்தில ராமர் வந்து இங்கு இந்நதியிலே நீராடியதால் இங்கு ராம்காட் என்று குளியல் கட்டம் ஏற்பட்டுள்ளது. இங்கு வாழும் மீன்கள் இவ்வூர் மக்கள் கடவுளின் அம்சமாக வழிபடுகிறார்கள். பண்டைய மன்னர்களான மௌரியா மற்றும் குப்த மன்னர்களின் கல்வெட்டுகள் இங்கே காண கிடைக்கிறது. பாணினி, பதஞ்சலி, காளிதாசர், திருமங்கை ஆழ்வார் ஆகியோர் இந்நகரின் பெருமையை தங்கள் படைப்புகளில் புகழ்ந்து பாடியுள்ளார்கள். இங்குள்ள சித்துவடம் என்ற பழமையான ஆலமரம் பல வருடங்களாக சிறிய அளவிலேயே இருந்து வருகிறது. தமிழ் இலக்கியங்களில் சிற்றிலக்கிய வகையை சார்ந்த உதயணன் கதை உஜ்ஜயினியில் நடந்ததாக கூறுகிறது. மால்வ நாட்டை ஆண்ட விக்ரமாதித்தன் மன்னன் இந்த இடத்தில் உள்ள அன்னை காளியின் அருள் பெற்று பல சாகசங்கள் புரிந்தார். விக்ரமாதித்த ராஜா காளியின் அருளால் பெற்ற தெய்வீக சிம்மாசனத்தில் அமர்ந்து ஆட்சி செய்த இடம் இது. புகழ்பெற்ற பல பண்டைய அறிஞர்களும் புலவர்களும் ஆராய்ச்சியாளர்களும் வாழ்ந்த தலம். இந்நகரில் அமைந்துள்ள கட்டிடங்களின் நிழலை வைத்து மணி, நிமிடம், திதி, நட்சத்திரம் ஆகியவற்றை அறிய முடியும் என்று கூறப்படுகிறது. இப்படி பல புகழை தாங்கியுள்ள உஜ்ஜயினி நகரில் அமைந்துள்ள அன்னை ஹர்சித்தி மாதாவை இன்னைக்கு நாம தரிசிக்க போறோம்.
ஒரு சமயம் கைலையில சிவபெருமானும் பார்வதி தேவியும் சந்தோஷமாக சொக்கட்டான் ஆடிக்கொண்டு இருந்தார்கள். அப்போது சண்டன் பிரச்சண்டன் என இரு அரக்கர்கள் அங்கே வந்தார்கள். பல காலம் கடும் தவம் புரிந்து அந்த இருவரும் மும்மூர்த்திகளாலும் தங்களை வெல்ல முடியாதபடி வரம் பெற்றிருந்தனர். பெற்ற வரத்தின் பலனாக ஆணவம் மிகுந்த அந்த இரு அரக்கர்களும் தேவலோகத்தின் மீது போர் தொடுத்து தேவர்களை அடிமையாக்கினார்கள். தேவர்கள், முனிவர்கள், மக்கள் யாவரையும் பெரும் துன்பத்துக்கு ஆளாக்கினார்கள். இவ்விருவரும் திருக்கைலாயம் வந்து அங்கே தங்கள் ஆணவத்தினால் ஆர்ப்பாட்டம் செய்தனர். கைலாய காவல் புரிந்து வந்த நந்தி தேவரை அடித்து இம்சை செய்தார்கள். சிவபெருமானும் பார்வதி தேவியும் இதனை கண்டு சொக்கட்டான் ஆடுவதை நிறுத்தினார்கள். அப்போது அவ்விரு அசுரர்களும் சிவபெருமானை தங்களோடு போர் புரியுமாறு அழைத்தனர். சிவபெருமான் பார்வதி தேவியிடம் சண்டர் பிரச்சண்டன் பெற்ற வரம் பற்றி கூறி அவர்களை அழிக்கும் வல்லமை அன்னைக்கே உள்ளது என்று கூறினார். எனவே அவ் இரு அசுரர்களையும் அழிக்குமாறு பரமேஸ்வரன் கூற பார்வதி தேவியும் தன் பதியான அரனுடைய சித்தம் அறிந்து அசுரர்கள் மீது கடும் கோபம் கொண்டு மகா காளியாக உருவெடுத்தார். நவ துர்க்கைகளையும் தம்முடன் அழைத்துக் கொண்டு மிகுந்த கோபத்துடன் அசுரர்களோடு போர் புரிந்தார். அன்னை காளியின் கோர உருவத்தை கண்ட அவர்கள் பயந்து போய் உஜ்ஜயினியில் உள்ள காட்டுக்குள்ளே ஓடி ஒளிந்து கொண்டார்கள். விடாமற் அவர்களை பின்தொடர்ந்து இங்கே வந்து போர் புரிந்தாள் அன்னை. அப்போது அவ் இருவரும் எருமைக்கடா வடிவெடுத்து தேவியை பலமாக தாக்க முற்பட்டார்கள். நவ துர்க்கையுடன் அன்னை சிங்க வாகனத்தில் ஏறி வந்து இரு அசுரர்களையும் வதம் செய்தார். ஹரனாகிய சிவபெருமான் சித்தத்தை பூர்த்தி செய்ததால் அன்னைக்கு ஹரசித்தி மாதா என்ற பெயர் உண்டாயிற்று. இத்தலத்திலேயே அன்னை காளி பக்தர்களுக்கு அருள் புரியுமாறு ஹரனின் வேண்டுகோளுக்கு இணங்க இங்கே சுயம்புவாக தோன்றி ஹரசித்தி மாதாவாக அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இரு சண்டர்களையும் அழித்து மங்களத்தை ஏற்படுத்தியதால் இவளை மங்கள சண்டி என்றும் பக்தர்கள் போற்றுகிறார்கள். இங்கிருக்கும் அன்னைக்கு எருமைக்கடா பலியிடும் வழக்கமும் ஏற்பட்டது. விக்ரமாதித்தன் மகாராஜாவின் குல தெய்வமும் அன்னை ஹரசித்தி மாதாவாகும். இவள் மிகவும் சக்தி வாய்ந்தவராகவும் வரப்பிரசாதியாகவும் போற்றப்படுகிறார். மனு வம்சத்தில் பிறந்த மங்களன் என்பவன் இங்கு எழுந்தருளி இருக்கும் அன்னையை வணங்கிய பின்பு அவள் அருளால் 7 கண்டங்களையும் வெற்றி கொண்டான். இவ் அன்னையின் பெருமைகளையும் இத்தலம் பற்றி மேலும் பல சிறப்புகளையும் நாம அடுத்த பகுதியில பார்க்கலாம். சர்வம் சக்திமயம்.